எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம அக்ரிடெக் சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ்னு பார்த்தீங்கன்னா Mahindra four seven five D I பூமிபுத்திராங்க. Single owner டிராக்டருங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ அந்த டிராக்டரோட டீல்ஸு, லொக்கேஷனு, ப்ரைஸு, கண்டிஷனு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க நம்ம இப்போ இந்த டிராக்டர்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்க்கலாம். இந்த Mahindra four seven five D I இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி எட்டு ரெஜிஸ்ட்ரேஷனு. வண்டியோட ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஸ்டேரிங்க, கிளச்சு சிங்கிள் கிளச்சு, பிரேக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் பிரேக்கோட வருதுங்க. வண்டியோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸு நல்லா தெளிவான சுத்தமாக இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு வண்டி இருக்கின்ற கண்டிஷனுக்கு வண்டி இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸ் இருக்குங்க. ஒரு சொட்டு ஹம்மிங் சவுண்டு கூட கிடையாதுங்க. அந்த அளவுக்கு இன்ஜினு, கிரவுண்டு, கீர்லாம் உங்களுக்கு நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குது. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ரீடயருங்க. ஃப்ரண்ட்டு அண்டு பேக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டுமே உங்களுக்கு ஒரு ஐம்பது பைசாவுக்கு மேலே கண்டிஷன் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு பேனட்டு, மெர்க்காடு எல்லாமே சுத்தமாக இருக்குங்க. பேனட்டு மெர்க்காடில் எங்கேயுமே உங்களுக்கு ஓட்ட கிடையாது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பம்பரு, ஹூக்கு பட்டு, டாப்பு எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. இந்த டிராக்டர் என்னென்ன யூசேஜுக்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒம்பது குத்து கலப்பை, முப்பத்தாறு blade, rotavator, K G wheel, cultivator மற்றும் டிப்பர் யூசேஜுக்கு எல்லாத்துக்குமே பயன்படுத்தலாங்க. சொந்த யூஸுக்கு எனக்கு ஒரு டிராக்டர் வேணும், நல்ல ஒரு கண்டிஷனில் வேணும், இல்லை வாடகைக்கு நான் எடுக்கணும், நல்ல ஒரு கண்டிஷனில் வேணும்னா லோ பட்ஜெட்டில் இந்த டிராக்டர் உங்களுக்கு பெஸ்ட்டு சூட்டபுளாக இருக்குங்க. உங்களுக்கு இன்ஜினும் எல்லாம் கூட உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி தராங்க. அந்தளவுக்கு நல்லா தெளிவாக இருக்குங்க. வண்டி வந்து நல்லா ஓட்டி பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ரொட்டவேட்டரே யூஸ் பண்ணாத வண்டிங்க, ரொட்டவேட்டரே பார்க்காத வண்டி, கேஜிஎல் மட்டும்தாங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. வண்டி இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் இருக்குங்க. வண்டியை நேரில் போய்ட்டு வண்டியை ஓட்டி பார்த்துட்டு சொல்லுங்கள் வண்டி எப்படி இருக்குன்னு. அந்தளவுக்கு உங்களுக்கு நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குது. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலை அளவுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒம்பதாயிரம் தாங்க சொல்கிறாங்க. இருபத்தி எட் ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுக்கு நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோட இந்த லாஸ்ட்டில் கொடுத்துருக்கேன். நேரில் போய்ட்டு செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.